அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி நான் வீடியோ பார்க்க போகிறேன்னா, நம்ம வந்து Tom and Jerry ஒரு கார்ட்டூன் படம் பண்ண பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ. இதை பார்த்தீங்கன்னா நம்ம Full அண்ட் Full இந்த கார்ட்டூன் படம் வந்து நம்ம ஃபுல்லாகவே வாட்டர் பேஸில் தான் பண்ணுறோம். வேறு எதுவுமே கிடையாது. Full அண்ட் Full இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் தான். இது ஃபஸ்ட்டு ஒரு லேயர் என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு நம்ம ஸ்கெட்சு பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் பென்சிலில் ஒரு லேயர் வந்து ஸ்கெட்சு பண்ணிங்க. எப்பவுமே ஸ்கெட்ச் பண்ணிட்டுனா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் ரொம்ப கொஞ்சம் திறமைசாலியாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் ஃப்ரீ ஹேண்ட்லேயும் பண்ணலாம். இப்போ நான் பண்ணுறது எல்லாமே பென்சிலில் ஒரு கோடு ஃபுல்லாகவே ஸ்கெட்சு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஃபுல்லாகவே அப்ளை பண்ணுறோம். வேறு Full அண்ட் Full இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் தான். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் பென்சிலில் ஸ்கெட்சு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கோடு ஃபுல்லாகவே அப்ளை பண்ணுறோம். இதில் ப யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற கலர் பார்த்திங்கன்னா குறை ஒரு நான் அஞ்சு கலர் வச்சு இது ஈஸியாக பண்ணலாம். இது Tom and Jerryன்னு சொல்லிட்டு இந்த கார்ட்டூன் இமேஜ். இது இது சில்ட்ரன்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பிடிக்கும். இது இது நம்ம பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த இமேஜை பண்ணோம், நல்லாவே இருக்கும் இது பார்க்குறதுக்கு. இது ஃபஸ்ட்டு லேயர் நம்ம எப்பயுமே வந்து பென்சிலில் ஸ்கெட்ச் பண்ணிவிட்டு அவுட்லைன் பண்ணுவோம். இதில் என்ன பண்ணோம், நம்ம டைரெக்டாகவே கலர் அப்ளை பண்ணிக்கலாம். எப்பயுமே நம்ம பென்சிலில் ஒரு ஸ்கெட்ச் பண்ணோம்னா அதை வந்து ஒரு அவுட்லைன் ஒன்று பண்ணிவிட்டு பண்ணுவோம். எல்லா இமேஜ்லேயும் அப்படி தான் பண்ணணும், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இதில் வந்து என்ன பண்ணுறேன், டைரெக்டாகவே கலர் அந்தந்த லேயருக்கு பென்சில் இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஒரு ஒரு லேயரும் ஃபஸ்ட்டு வந்து நான் கலர் ஃபஸ்ட்டு வச்சுக்கிறேன். கலர் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கடைசியாக லைன் பிரிச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் எல்லாமே ரெண்டு கோடு அப்ளை பண்ணணும். ஒரு கோட்டில் நீங்கள் விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது அந்தளவுக்கு லுக்கு இருக்காது. அதனால் வந்து நீங்கள் ரெண்டு கோடு அப்ளை பண்ணிங்க. அதேமாதிரி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Painting Art எல்லாமே வரும். அந்த தகவல் எல்லாமே அறிய நம்ம சேனலை Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். மெயினாக வந்து நீங்கள் வீடியோ பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுற விஷயம் எதுவுமே உங்களுக்கு புரியாது. அதனால் வந்து நீங்கள் எல்லாமே ஒரு ட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நம்ம Art ஒர்க்கை பொறுத்தளவுக்கு நம்ம ஸ்கெட்சு பண்ணுறது, அடுத்து பார்த்தீங்கன்னா அவுட்லைன் பண்ணுறது, நம்ம ஃபஸ்ட்டு கோடு செகண்ட் கோடு கலர் பண்ணுறதெல்லாம் நீங்கள் வந்து ஃபஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா தான் புரியும். நீங்கள் வந்து நீங்கள் இடையில இடையில ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே புரியாது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எண்டு பார்த்து முடிச்சிட்டிங்கன்னா நம்ம என்னென்ன விஷயம் பண்ணுறோம்ன்ற விஷயமே புரியாது. ஏன்னா நம்ம வீடியோ எடுக்கிறது அதுக்கு தான் காரணம். நம்ம வந்து பேசிக்காக என்னென்ன பண்ணணும், Drawing பொறுத்தளவுக்கு பேசிக்காக என்னென்ன பண்ணணும், அதை ஒரு ஒரு லேயரை எப்படி எப்படி அப்ளை பண்ணணும், ஃபஸ்ட்டு கோடு எப்படி பண்ணணும், செகண்ட் கோடு எப்படி பண்ணணும், எப்படி பண்ணணுன்ற விஷயத்த நம்ம போட்டிருக்கிறோம். நீங்கள் டைரெக்டாக ஸ்கி ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே புரியாது. அதனால் வந்து நண்பர்கள் வேறு கமெண்ட்டில் கேட்டிருக்கிறாங்க, என்னென்னா நீங்கள் Art ஒர்க்கெலாம் கற்று தருவீங்களாண்ணா? அதெல்லாம் எதுவுமே இல்லை. நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும் தான் வரும். நம்ம Art ஒர்க்கை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஃபுல்லாகவே ஒரு ஒரு நாள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து எதுவுமே நம்ம எடுத்த உடனே Painting ஒர்க்குனால் நீங்கள் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கலாம். ஆனால் Art ஒர்க்குன்னும் போது நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கினா தான் உங்களுக்கு வரும், இல்லைன்னா வராது. அதனால் நீங்கள் வந்து ஒவ்வொரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம போடுற வீடியோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
அது அதை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணிங்கன்னா ஃபுல்லாகவே வந்துடும். இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் தான். நம்ம இதில் பண்ணிகிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு லேயர் தான் பண்ணுறோம், இன்னும் செகண்ட் லேயர் பண்ணல. இது வந்து நீங்கள் எப்பயுமே வாட்டர் பேஸை பொறுத்தளவுக்கு நீங்கள் ரெண்டு லேயர் பண்ணால் தான் ஒர்க் பண்ண முடியும். அதேமாதிரி ஒயிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லேயரில் வந்து கவர் ஆகாது. சில சில கலர்ஸ் எல்லாம் ரெண்டு லேயர் வச்சு ஒர்க் பண்ணும்போது கவர் ஆகாது. அதனால் நம்ம ஒரு மூணு லேயர் கூட பண்ணிக்கலாம். ஏன்னா வாட்டர் பேஸை பொறுத்தளவுக்கு அவ்வளோ சீக்கிரம் கவர் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு மூணு லேயர் கூட ஒர்க் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக தான் நம்ம அவுட்லைன் பிரிக்க போகிறோம். இதில் யூஸ் பண்ணிக்கிறது எல்லாமே வந்து அல்டிமாவில் பண்ணுறோம். அல்டிமாவில் வந்து எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான், வேறு எதுவுமே கிடையாது. இது இன்டீரியரில் நம்ம வந்து ப்ரைமர் போட்டு அப்படி டைரெக்டாக அப்ளை பண்ணலாம். ஏன்னா வந்து ஏற்கனவே நம்ம இது கலர் அடிச்சாச்சு, அதுக்கப்புறம் தான் இந்த இமேஜ் ஒர்க் பண்ணுறோம். இதுக்கு முன் நீங்கள் வந்து ப்ரைமர் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் டைரெக்டாக நீங்கள் இமேஜ் ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், கவர் ஆகும் சீக்கிரம் சீக்கிரமாக. நீங்கள் ரெண்டு கோடு கலர் அடிச்சுட்டு பண்ணிங்கன்னா அது என்ன ஆகுனா அது வந்து உங்களுக்கு கவர் ஆகாது. அதனால் வந்து கொஞ்சம் ஷைனிங் வந்தோடனே கலர் ஏறாது. அதனால் என்ன பண்ணுறேன், எப்பயுமே நீங்கள் டா Art ஒர்க் பண்ணும்போது என்ன பண்ணுறீங்க, ப்ரைமர் அடித்த வாலில் ஃபஸ்ட்டு ப்ரைமர் அடித்த வால்லே நீங்கள் டைரெக்டாக அப்படியே கலர் பண்ணுங்கள். அது வந்து கலரும் ஈஸியாக கவர் ஆகும், உங்களுக்கு பார்க்குறதுக்கும் சூப்பரான லுக் இருக்கும். அதுக்கு தான் அது வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் ஃபுல்லாகவே போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் செகண்ட் லேயர் ஃபுல்லாகவே முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அவுட்லைன், நம்ம கார்ட்டூன் படம் என்னாலுமே ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு லேயரை அப்ளை ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அவுட்லைன் பண்ணணும். அது அவுட்லைன் பண்ணால் தான் உங்களுக்கு அதுக்கு உண்டான லுக்கு தெரியும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Painting Art மட்டும் தான். நீங்கள் எல்லாமே எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் எப்போ வேணாலும் நம்ம காண்டாக்ட் பண்ணலாம். பெயிண்டிங்லேயும் ஆர்ட்டு டிசைனில் நீங்கள் எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் நம்ம கிளியர் பண்ணுறதுக்கு உடனே உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் கிளியர் பண்ணி முடிக்கும். அதுதான் நம்ம சேனலில். இதில் பார்த்தீங்கன்னா சேனல் நேம் பார்த்தீங்கன்னா Janu Arts, J A N U A R T S, Janu Arts. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதை பெல் பட்டன் அழுத்துங்க. பெல் பட்டன் அழுத்தினா தான் அது வந்து நோட்டிஃபிகேஷனில் என்னுடைய லிங்க் எல்லாமே உங்களுக்கு ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் பெல் பட்டனே அழுத்திங்க. இது வந்து Painting சம்மந்தமான தகவல் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. Full அண்ட் ஃபுல்லு இதில் Painting சம்மந்தமான தகவல் மட்டும்தான். இது ஃபஸ்ட்டு ஒரு லேயரு அப்ளை பண்ணியாச்சு. திரும்ப second layer second layer apply பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைன் பிரிக்கணும். இது கார்ட்டூன் சம்மந்தமான த இது எல்லாமே வந்து நம்ம வந்து ரெண்டு கோடு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைன் லாஸ்ட்டாக லைன் பிரித்தா தான் உங்களுக்கு அதோட லுக்கு தெரியும். நீங்கள் வந்து லைன் பிரிக்கலன்னா அதுக்கு என்ன ஆகுனா அது அதனோட லுக்கே தெரியாது. கீழே பார்த்தீங்கன்னா மேலே லைன் பிரிச்சது வந்து எவ்வளோ டார்க் ஆகுது, கீழே வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு டல்லாக இருக்குது பாருங்கள். அதுதான் எப்பயுமே லைன் பிரிச்சிங்கன்னா தான் அதனுடைய லுக் எப்படியுமே தெரியும். இதில் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான். நீங்கள் இதில் வந்து எனாமலில் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். நம்ம ஏன் எனாமலில் பண்ணலாம், எனாமல் வந்து ட்ரை ஆகிறது கொஞ்சம் லேட்டாக ஆகும். அதனால் வந்து நம்ம குயிக்கான ஒர்க்கு முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், இன்டீரியர் பொறுத்தளவுக்கு நம்ம வாட்டர் பேஸில் பண்ணிக்கலாம். அது வந்து நம்ம எதில் எந்த கலரில் யூஸ் பண்ணுறோன்னா அல்டிமா கலர் தான். Full அண்ட் ஃபுல்லு இதில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது எல்லாமே அல்டிமா. நம்ம ராயலில் பண்ணலாம், எல்லாத்துலேயும் பண்ணலாம். ஆனால் நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது அல்டிமா கலர் யூஸ் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா பளிச்சுன்னு பிரைட்டாகவும் இருக்குது.
அதுதான் இது. அதே மாதிரி மேக்ஸிமம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து தின்னபிள் ரொம்பவும் தின் பண்ணி இது ஒர்க் பண்ணாதீங்க. ஏன்னா ஏற்கனவே இது பேக்ரவுண்டு கலர் வந்து ஒரு கலர் அடிச்சிருக்கிறதால வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும், இல்லை வடிய ஆரம்பிக்கும். அதுக்காக ரொம்ப தின் பண்ணாமல் நார்மலாக வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுதான் இது. இது நம்ம எல்லாமே நம்ம சேனலில் Painting தகவல் எல்லாமே போட்டிருக்கிறோம். நீங்கள் நண்பர்கள் கமெண்டில் கேட்குறது என்னென்னா, நீங்கள் அதேமாதிரி வீடியோ வந்து நீங்கள் ஃபாஸ்ட்டாக பண்ணாதீங்க, கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணி காமிங்கன்னு சொல்கிறாங்க. நான் வேணால் நம்ம லென்த்து வீடியோன்னும் போது நம்ம வந்து ஸ்லோவாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால் வந்து நம்ம லென்த்து வீடியோ பொறுத்தளவுக்கு நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சு காமிச்சா தான் உங்களுக்கு வந்து புரியும் எந்தெந்த விஷயம்னு. இல்லைன்னா பார்க்குறவங்களுக்கு போர் அடிச்சிடும். நம்ம வந்து ரொம்ப லென்த்தாக இழுத்துன்னு போகும்போது அதனோட போர் அடிச்சிடும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் குயிக்காகவும் முடிஞ்ச வரைக்கும் அதுமாதிரி பண்ணால் தான் உங்களுக்கு வீடியோவுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா பெனிஃபிட்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் இது நம்ம ஷார்ட்ஸ் வீடியோன்னும் போது நம்ம வந்து கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணிக்கலாம். இது வந்து லென்த்து வீடியோன்னும் போது நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் வச்சு பண்ணிக்கணும். அப்போ தான் உங்களுக்கும் புரியும். அதுதான். அதேமாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, நம்ம ஸ்ட்ரக்சர் பட்டி, அதேமாதிரி டிசைன் ஒர்க்கு, வால் ஒர்க்கு, நம்ம எல்லாமே லெட்டர் ஒர்க்கு, நம்ம இது எல்லாமே எல்லா வீடியோவும் போட்டிருப்போம். இது நம்ம சேனல் முழுக்க முழுக்க Painting சம்மந்தமான தகவல் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. Full அண்ட் ஃபுல்லு வந்து Painting சம்மந்தமான தகவல் மட்டும்தான். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு லேயரு கலர் ஸ்கெட்சு பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு லேயர் ஒர்க் பண்ணோம். இதில் வந்து ரெண்டாவது லேயர் வந்து நம்ம ரெண்டாவது செகண்ட் கோடு போட்டோம். செகண்ட் கோடு போட்டுட்டு தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா வந்து லைன் பிரிக்கணும். இந்த மாதிரி பண்ணால் தான் உங்களுக்கு கார்ட்டூன் இமேஜினாலுமே நீங்கள் வந்து இந்த அளவுக்கு பண்ணால் மட்டும் தான் உங்களுக்கு புரியும். நீங்கள் வந்து லைன் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா என்ன ஆகுனா வந்து டல்லாக இருக்கும். ஃபினிஷிங்கை வந்து வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு கிடைக்காது. அதுக்காக வந்து ஃபுல்லாகவே ஒரு லைன் ஒன்று பிரிச்சிங்க. எப்பயுமே கார்ட்டூனுக்கு வந்து லைன் பிரித்தா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது Tom Jerry ன்னு சொல்லிட்டு இது கார்ட்டூன் இமேஜ். இது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து பெட்ரூம். இது எங்கெங்கே யூஸ் பண்ணலாம்? எல்லா இடமும் இன்டீரியர் பெட்ரூமு, எல்லா இடத்துலையும் வாலு, எல்லா இடத்துலையும் பண்ணலாம். இது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் இது பிடிச்ச ஒரு இமேஜ். இது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, நல்லாயிருக்கும். இதே நிறைய வெரைட்டியெல்லாம் இருக்குது. நம்ம இதில் பிடிச்சது வந்து நம்ம இது வந்து சின்னது ஒன்று பெருசு ஒன்று, ரெண்டு இமேஜ் மாதிரி ஒர்க் பண்ணுறோம். இதுதான் இது. அதே மாதிரி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். மெயினாக நாங்கள் சொல்கிற விஷயம் என்ன பண்ணால் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். வீடியோ பொறுத்தளவுக்கு நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்க்காதீங்க. மெயினாக ஸ்கிப் பண்ணாத பார்த்தனா தான் புரியும். இப்போ நம்ம இத்தனை லேயர் பண்ணிகிட்டு இருக்கிறது நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம இடையில என்னென்ன பண்ணோம், எப்படி எப்படி ஸ்கெட்ச் பண்ணோம், என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு கோல ஃபஸ்ட்டு கோடு கலர் எப்படி அப்ளை பண்ணோம், செகண்ட் கோடு கலர் எப்படி அப்ளை பண்ணுன்ற விஷயமே உங்களுக்கு புரியாது. அதனால் எப்பயுமே நீங்கள் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் ஒர்க் பண்ணியாச்சு. அதேமாதிரி சின்ன கார்ட்டூனும் வந்து ஃபஸ்ட்டு லேயர் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம செகண்ட் லேயர். இதில் வந்து நம்ம எல்லாமே இது எப்படி பண்ண, நான் வந்து பண்ணது வந்து கிராஃப் ஸ்கெட்ச் பண்ணிட்டு தான் பண்ணேன். அது பண்ணாலும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரெண்டு கோடு ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு ஒரு லேயர் ஒர்க் பண்ணால் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் செகண்ட் ஒரு லேயர். இதுதான் பார்த்து பார்க்குறது உங்களுக்கே ஃபினிஷிங் தெரியும் பாருங்கள். இதுதான். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Painting, art, design, house painting, structure பற்றி சம்மந்தமான எல்லா தகவலும் அறிய நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். லிங்க்கு அதே மாதிரி பெல்லை பெல் பட்டனை அழுத்தி ஆல் கொடுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் என்னுடைய லிங்க் எல்லாமே உங்களுக்கு ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எந்த உங்களுக்கு ஒர்க் பண்ணாலும் நம்ம நம்பரை கொடுக்குறோம், அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜே Janu Arts, J A N U A R T S, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.